வணக்கம். மஞ்சு விரட்டு போட்டியில் சீறி பாய்ந்து வந்த காளைகளை போட்டி போட்டுக் கொண்டு பிடித்த எட்டு வீரர்கள் காயமடைந்தனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே சுத்துக்குளம் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற முனீஸ்வரன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு மஞ்சு விரட்டு போட்டி இன்று மாலை நடைபெற்றது. போட்டியில் அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, ஜெயங்கொண்டம், மீன்சுருட்டி, உடையார்பாளையம், தாப்பலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட காளைகள் அவிழ்த்துவிடப்பட்டது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் பங்கேற்று சீறி பாய்ந்து வந்த காளைகளை போட்டி போட்டுக்கொண்டு பிடித்தனர். இதில் எட்டு பேர் காயமடைந்தனர். மேலும் மஞ்சு விரட்டில் காளைகளையும் காளைகளை பிடிக்க முயற்சித்த மாடுபிடி வீரர்களையும் பார்வையாளர்கள் உற்சாகமாக கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். போட்டியை காண ஜெயங்கொண்டம், மீன்சுருட்டி, சுத்துக்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் கண்டு ரசித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மஞ்சு விரட்டு விழாவில் காயமடைந்த எட்டு பேரும் மீன்சுருட்டி ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர்கள் மூலம் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.